வணக்கம் அன்புக்குரிய உறவுகளே. அன்பு தம்பி, பாசத்தம்பி, சமூக சேவகன். நிறைய பேர் கஷ்டங்களை இந்த ஒத்த வீடு ஒரு கிராமம் இருக்குது அப்படி சொல்லி நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையில் உதவி செய்திருக்கிறார். அன்பு தம்பி விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா ஆல்டிவட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய தம்பி மகேஷ், எல்லாத்துக்கும் தெரியும் மகேஷ் Thevar Media பசும்பொன் உணா முத்துராமலிங்க தேவரையா அருள் பெற்று என் அன்பு தம்பி ஆல்டிவெட்டி மகேஷ் வந்து இன்று ஜூலை 6 என்னுடைய பிறந்த நாளுக்கு இந்த அழகான இந்த நினைவு பரிசை வழங்கியிருக்கிறார். அன்பு தம்பியினுடைய சேவையும் அவருடைய அந்த சமூக அக்கறையும் தொடர்ந்து 100 ஆண்டு காலம் வாழ்க வாழ்கன்னு அன்புடன் வாழ்த்துகிறேன். தேவர் மீடியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே 18 சித்தரில் ஒரு சித்தராக வணங்கக்கூடிய பசும்பொன் உணா முத்துராமலிங்க தேவரையா அருள் பெற்று நீங்கள் எல்லாம் 100 ஆண்டு காலம் வாழ்க வாழ்கன்னு அன்புடன் வாழ்த்துகிறேன்.